அனைவருக்கும் வணக்கம். விருதுநகரில் நாம் ஒரு ஆட்டுக்கு ஒரு வைத்தியம் பார்த்துருந்தோம். அந்த ஆட்டுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, கால் குழம்பு ஃபுல்லாகவே புண்ணாக இருக்குது. உடம்புலேயும் அம்மை வந்தது மாதிரி தடிப்பு தடிப்பாக வந்து புண்ணாயிருது. அப்போ அது இது அவங்க எனக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து அம்மை மாதிரி இருக்குது, ஆனால் கோமாரி மாதிரியும் இருக்குது. நானும் ஒரு சில இடங்களில் வைத்தியம் பார்த்துட்டேன், எனக்கு அது சரியாகிறது மாதிரி தெரியலை. அதான் நான் உங்களை காண்டாக்ட் பண்ணேன், ஏதாவது நமக்கு இதில் வைத்தியம் செஞ்சு குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இது நம்ம அம்மையுன்னும் நம்ம அதை கணக்கில் எடுக்க வேண்டாம், கோமாரின்னும் கணக்கில் எடுக்க வேண்டாம். சூளை 18 இருக்குது, அதில் சூளைக்கு உள்ள மருந்தை நம்ம இதை கொடுத்துருவோம். டெய்லி 2 வேளை வச்சு ஒரு 10 நாள் நம்ம வாய் வழி மருந்து உள்ளாடி கொடுப்போம். வெளியில் போடுறதுக்கு இந்த புண்ணுகளில் போடுறதுக்கு ஒரு எண்ணெயும் தொட்டு போடுவோம். போடும்போது ஒரு வாரம் இல்லைன்னா ஒரு 10 நாள் இல்லை ஒரு 12 நாளத்துக்கு உள்ளாடி, கண்டிப்பாக 18 நாளத்துக்கு உள்ளாடி சரியாயிரும். ஆனால் நீங்கள் மருந்து வந்து வாய் வழி மருந்து ஒரு 10 நாள் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவங்களுக்கு நம்ம சொன்னது மாதிரி அவங்களுக்கு நோய் வந்து சரியாயிடுச்சு. இப்போ ஒரு காலில் மட்டும் லேசாக ஒரு புண்ணு, அந்த மாதிரி புண்ணு சரியாகிட்டு வருது. ஆனால் அந்த முடியெல்லாம் இன்னும் ரீக்ரோத் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுவும் அடுத்த ஒரு 15 நாளைக்கு உள்ளாடி சரியாயிரும். அவங்க எனக்கு ஒரு சில வீடியோக்கள் அனுப்பி கொடுத்தாங்க. அதை நான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். உங்கள் ஆடுகளுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வித்தியாசமான நோய்கள் வருது அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணி மருந்து வாங்கிக்கலாம். நன்றி.
ஆனால் அந்த மொதல் போட்டோவில் இருக்க புண்ணோட அளவு வந்து என் கை ரெண்டு கை விரலுக்கு இடையில இருக்க நீளம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 3 சென்டிமீட்டர் இருக்கும். அந்த அளவுக்கு 3 சென்டிமீட்டருக்கும் ஒரு 1 சென்டிமீட்டர் அகலத்துக்கும் அந்த மாதிரி புண்ணு உடம்புல ஒரு 7-8 இடத்துல இருக்குது. முதுகில், வயிற்றுல, இந்த இதில் இருக்குது. அடுத்து வந்து மடு, தொடை, இது ஃபுல்லாக வந்து நமக்கு அம்மா வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி பொறி பொறியாக பொறி பொறியாக கை வைக்கக்கூட முடியல, அந்த அளவுக்கு பொறி பொறியாக இருக்குது. சார் 4 கால்லையும் இருந்துச்சு. அந்த பின்னங்காலில் வந்து முட்டி அளவுக்கு தொலியே பேர்ந்து நடக்க முடியாமல் இருந்துச்சு. உங்கள் மருந்தையும் அந்த எண்ணெயும் போட போட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆறி பட்டு போயிடுச்சு சார். அந்த பின்னங்காலில் அந்த முட்டி வரைக்கும் காயமானது தான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்ருக்கேன். மிச்சம் எல்லாத்துக்கும் எண்ணெய் போடுறதெல்லாம் நிப்பாட்டிட்டேன். எல்லாத்துக்கூடையும் கலந்து விட்டுட்டேன். மருந்து கொடுக்கறதையும் நேற்றுலேருந்து விட்டுட்டேன். அப்படியே ஃப்ரீ ஆயிடுச்சு. அது நல்லா சாப்பிட்டு ஆக்டிவாக இருக்குது. அந்த மருந்து கொடுக்கறையும் விட்டுட்டேன். எண்ணெய் மட்டும் அந்த பின்னங்காலில் ஒரு காலில் மட்டும் போடுறேன். அது பார்த்திங்கன்னா முட்டி அளவுக்கு ஃபுல்லாக பேந்து கிடந்துச்சு. அந்த ஆயில் அப்படியே எல்லாம் சரி பண்ணிடுச்சு.